வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். இன்னைக்கு ராத்திரி நமக்குள்ள என்ன நடக்க போகுதுன்னு உனக்கு தெரியுமா யமுனா என்றான் வீரா. ஏங்க, உள்ளதான் கங்காக்காவும் ரோஜாவும் அறை அலங்காரம் பண்றாங்க, அவங்க காதுல விழுந்துட்டு போகுது, அமைதியா பேசுங்க என்றாள் யமுனா. நான் ஏன் நீ அமைதியா பேசணும்? ஏன் பேசணும்? என் பொண்டாட்டி தான் என் கூட வந்துட்டாளே, இனிமே சத்தமா பேசலாம், தப்பே இல்லை என்றான் வீரா. பேசுங்க பேசுங்க என்றாள் அவள். இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்குள்ள என்ன நடக்க போகுதுன்னு உனக்கே தெரியும்ல. சரி, காலையில சீக்கிரம் எந்திரிச்சு மாமனுக்கு சுடு தண்ணி போட்டு வை, சரியா என்றான் வீரா. ஏங்க அதை ஏன் மறுபடி மறுபடி சொல்றீங்க? தெரியும் எனக்கு, எல்லாம் தெரியும். காலையில போடுற சுடு தண்ணிக்கு இப்பவே சொல்லணுமா என்றாள் அவள். நீயும் அழுக்கையில படுத்திருப்பல்ல, அதனால தான் சொல்லி வைக்கிறேன் என்றான் வீரா. ஏங்க சொல்றல்ல, கொஞ்சம் சத்தம் கம்மியா பேசுங்க, அவங்களுக்கு கேட்டுட போகுது என்றாள் யமுனா. சத்தமே இல்லாமையும் எனக்கு பேச தெரியும், அதை எப்படி பேசுறதுன்னு நான் கொஞ்ச நேரத்துல உங்ககிட்ட காட்டுறேன் என்றான் வீரா. உங்ககிட்ட எதுவுமே பேச முடியாது, நான் போய் பால் சூடு பண்றேன் என்று சொல்லிவிட்டு பால் காய்ச்சுவதற்காக போனாள் யமுனா. ரோஜாவும் கங்காவும் அலங்காரத்தை முடித்துவிட்டு வெளியே வந்தார்கள். சரி வீரா, நாங்கள் அப்படியே கிளம்புறோம், பார்த்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு கிளம்பினார்கள். சரிங்க என்றான் வீரா. யமுனாவிடம் சொல்லிவிட்டு சென்றார்கள். கிளம்புறோண்டி யமுனா, சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும், காலையில வருவோம், எல்லாம் நல்லபடியா சந்தோஷமா நடந்து முடிஞ்சிருக்கணும், புரியுதா என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டார்கள். இருவர் மட்டும் வீட்டில் இருந்தார்கள். நல்ல நேரம் நெருங்கி கொண்டிருந்தது. அறைக்குள் சென்று விட்டான் வீரா. உள்ளே சென்றவுடன் கதவை சாத்தி தாளிட்டாள். பால் சொம்பை கட்டிலின் அருகில் வைத்தாள். கொஞ்சம் எந்திரிங்க என்றாள் யமுனா. எதுக்கு எழுந்திருக்கணும் என்றான் வீரா. என்ன தெரியாத மாதிரி கேக்குறீங்க, உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க வேண்டாமா என்றாள் அவள். ஓ அப்படியா, இப்படி உட்காரு என்றான் வீரா. ஏ என்னாச்சு என்றாள் யமுனா. முதல்ல நீ என்ன ஆசீர்வாதம் பண்று என்று யமுனாவின் காலில் விழச் சென்றான். என்னங்க என்ன பண்றீங்க, முட்டாள்தனமா இருக்கு, எங்கேயாவது பொண்டாட்டி காலில் புருஷன் விழுவானா என்றாள் அவள். விழமாட்டான் தான், முதலிரவு அன்னைக்கு மட்டும்தான் விழமாட்டான், பாக்கி வாழ்க்கை முழுவதும் பொண்டாட்டி காலில் தான் புருஷன் விழுந்தே கிடப்பான் என்றான் வீரா. யமுனா சிரித்தாள். ஓஹோ அப்படியா, அப்போ நீங்களும் என் காலில் விழுந்தே கிடப்பேன்னு சொல்றீங்களா என்றாள் அவள். கண்டிப்பா கிடப்பேன், என் பொண்டாட்டி காலில் தானே கிடக்கிறேன், எனக்கு எந்த அவமானமும் இல்லை என்றான் வீரா. உங்களுக்கு குசும்பு கூடி போச்சு, உங்களுக்கு ஆளை மயக்கிற மாதிரி இப்படியெல்லாம் பேசக்கூட தெரியுமா என்றாள் யமுனா.
பேச தெரியும், ஆனால் பேசுறதுக்கு இது வரைக்கும் எனக்கு ஆள் இருந்ததில்லை. இப்போ தானே என் பொண்டாட்டி நீ வந்திருக்க, அதனால தான் பேசுகிறேன் என்றான் அவன். உங்கள் பொண்டாட்டி எப்போவும் உங்கள் கூட தான் இருக்க போகிறா, பேசிக்கிட்டே இருக்கலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க என்றாள் அவள். யமுனா ரொம்ப நேரம் விளக்கெரிஞ்சிட்ருக்கு, அதை கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டு மாமா பக்கத்தில் வா என்றான். யமுனா விளக்கை அணைத்துவிட்டு கட்டிலில் வீராவின் பக்கத்தில் வந்தமர்ந்தாள். யமுனாவின் கைகளை பிடித்தான் வீரா. யமுனா வெட்கப்பட்டு தலை குனிந்தாள். யமுனா, என்னடி வெக்கமா? என் முகத்தை பாரு என்றான் வீரா. அவளின் முகத்தை மேலே உயர்த்தி தன் உதடுகளை அவளின் உதட்டின் மேல் அழுத்தி முத்த மழையை பொழிந்தான். என்னங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு அவசரமா என்றாள் அவள். நீ பேச பேச உன் தேன் போன்ற மென்மையான உதடு என்னை மயக்குதுடி என்றான் வீரா. அதுக்காக இப்போவே வா என்றாள் அவள். அப்புறம் என்ன பாடம் படிக்கவா வந்தோம், உன்னைய படிக்கத்தானே வந்தேன் என்றான் அவன். நீங்க ரொம்ப மோசம் என்றாள் அவள். என்னடி அதுக்குள்ள எப்படி கண்டுபிடிச்ச என்றான் வீரா. யமுனா முறைத்தது போல் உட்கார்ந்திருந்தாள் குறும்பாக. முடியலடி என்றான் அவன். இப்போ என்ன செய்யணுங்கிறீங்க? என்னங்க நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசலான்னு இருந்தேன் என்று சொல்லிக்கொண்டே லைட்டை ஆன் செய்தாள். பேசலாம், விடிய விடிய பேசலாம், இப்போ லைட்டை ஆஃப் பண்ணு என்றான் வீரா. என்னங்க பால் குடிச்சிடுங்க என்றாள் அவள். இது வேறையா, சரி எடு என்றான் அவன். பால் சொம்பை எடுத்து நீட்டினாள் யமுனா. பாலை வாங்கி மடமடவென குடித்துவிட்டு சொம்பை தூக்கி எறிந்துவிட்டு யமுனாவின் கையை பிடித்து இழுத்து தன்மேல் போட்டு கொண்டான். அவன் பிடியிலிருந்து அவளால் தப்பிக்க முடியவில்லை. அவளின் கட்டுடல் மேனி அவனின் கைக்குள் சிக்கிக் கொண்டது. சிறைப்பிடித்தான் வீரா அவளை. யமுனாவிற்கு நெற்றியில் முதல் பாதம் வரை முத்தமழையை பொழிந்தான் வீரா. அவனின் இன்ப விளையாட்டுக்கு அவளை இரையாக்கி கொண்டான். இருவரும் ஒருவரை ஒருவர் பின்னி பிணைந்து தன் இல்லற வாழ்க்கையை இனிதே ஆரம்பித்தனர். யமுனா யமுனா என்று முனங்கல் சத்தம் கேட்டு கண் விழித்தாள் யமுனா. அலங்கோலமாக படுத்திருந்தாள் யமுனா. வீராவின் நெஞ்சில் முகம் பதித்து, அச்சச்சோ விடிஞ்சது கூட தெரியாம தூங்கி இருக்கோமே, லேட்டாயிடுச்சு போல என்று அவசர அவசரமாக எழ நினைத்தவளை எழவிடாமல் இறுக்கி அணைத்து மறுபடியும் முத்தமிட்டான் அவன். என்னங்க விடிஞ்சிடுச்சு, எந்திரிங்க, வேலையை பார்க்கணும், கோலம் போடணும், சமைக்கணும் உங்களுக்கு என்றாள் யமுனா. என்ன கலெக்டர் உத்தியோகத்துக்கா போகிற? வீட்டில் தானே இருக்க, மெதுவாக சாப்பிடலாம், இல்லைன்னா உனக்கு ஹோட்டலில் ஏதாவது வாங்கி தரேன் என்றான் அவன். பாருங்களேன் உங்கள் புத்தி போகுதான்னு, எப்போ பாரு ஹோட்டலில் சாப்பிட்டா அதுவே பழகிடுச்சு. முதல்ல என்னை விடுங்க, நான் போய் குளிச்சுட்டு வந்து சமைக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம். ஃபஸ்ட் டைம் சமைக்க போகிற உங்கள் வீட்டில் வந்து என்றாள் அவள். என்னடி ஏ வீடு, இனிமே இது ஓ வீடு என்றான் வீரா. தெரியும் தெரியும், நம்ம வீடு தான், அதுக்காக சமைக்க வேண்டாமா? இந்த பொண்டாட்டி கையால் சமைச்சு என் புருஷனுக்கு நான் ஊட்ட வேணாமா என்றாள் அவள்.
எனக்கு ஊட்டி விடுவியா என்றான் வீரா. ஏன் ஊட்டக்கூடாதா என்றாள் யமுனா. இல்லை கேட்ட, எனக்கு யாருமே ஊட்டி விட்டதில்லை யமுனா என்றான் அவன். இனிமே உங்களுக்கு சாப்பாடு நான் தான் ஊட்டி விட போறேன், நீங்களா சாப்பிடவே கூடாது, புரியுதா என்றாள். நீ சொன்னா சரிதான், நீயே ஊட்டி விடு, யாரும் கேட்க மாட்டாங்க, கேட்கறதுக்கு இங்கே ஆள் இல்லை, எனக்கு ஊட்டி விடு யமுனா என்றான் வீரா. இப்போ நீங்கள் என்னை விட்டீங்கன்னா தான் நான் சமைக்க முடியும், சமைச்சாதான் சாப்பாடு உங்களுக்கு ஊட்ட முடியும் என்றாள் அவள். சரி பிழைச்சு போ என்றான் வீரா. அவன் பிடியிலிருந்து எப்படியோ தப்பித்து வெளியே வந்து விட்டாள் யமுனா. போய் தலை குளித்து விட்டு சாமி கும்பிட்டவுடன் வீட்டு வேலைகளை ஆரம்பித்தாள். கடகடவென சமைத்தாள். ஸ்வீட்டுடன் கூடிய காலை உணவை சமைத்து வீராவையும் எழுப்பி கொதிக்க கொதிக்க தண்ணீரில் அவனையும் குளிக்கச் செய்தாள். ஏண்டி இப்படி கொதிக்க கொதிக்க தண்ணீரை ஊத்துற என்றான் வீரா. ஏன் நீங்க பார்த்த வேலைக்கு எப்படி டயர்டா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், பேசாம உட்காருங்க, நான் குளிச்சு விடுறேன் என்றாள் யமுனா. என்னைய குளிப்பாட்டி வேற விடுறியா என்றான் வீரா. ரொம்ப ஆசைதான், நீங்க என்ன குழந்தையா, முதுகு தேய்ச்சி விட்டு போறதுக்கு தான் நிக்கிறேன் என்றாள் யமுனா. நான் உனக்கு குழந்தை தானே, என்னை குளிச்சு விட மாட்டியா என்றான் அவன் காதல் உணர்வோடு. எப்போ பார்த்தாலும் அதை செய்ய மாட்டியா இதை செய்ய மாட்டியான்னு கேட்காதீங்க, உங்களுக்கு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்ய தான் நான் இருக்கேன். இப்போ நான் போய் உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்றாள் அவள். சரி குளிச்சுட்டு வரேன் என்று குளிக்க ஆரம்பித்து விட்டான் வீரா. சாப்பாடு எடுத்து தட்டில் வைத்துக்கொண்டு அவனுக்காக காத்து கொண்டிருந்தாள் ஊட்டி விடுவதற்காக யமுனா. ஒரு வழியாக வீரா குளித்து விட்டு வந்து விட்டான். அவனுக்கு சாப்பாடு ஊட்டிவிட ஆரம்பித்தாள் யமுனா. அந்த நேரம் ரோஜாவும் கங்காவும் வீட்டிற்குள் வந்து விட்டனர். இருவரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொண்டு சிலையாகி போய் நின்றார்கள். அக்கா ரோஜா வாங்க என்றாள் யமுனா. பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லி போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தவ இப்போ சாப்பாடு ஊட்டி விடுறாடி என்றாள் கங்கா. பத்தியாக்கா, இந்த அக்கா மனசுல இவ்வளவு ஆசையை வச்சுக்கிட்டு பிடிக்காத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கு என்றாள் ரோஜா. பிடிக்காத மாதிரி என்னடி பண்ணுன, என் புருஷனுக்கு சாப்பாடு ஊட்டின அது தப்பா என்றாள் யமுனா. தப்பு இல்லக்கா, தப்பே இல்லை, நான் உன் தங்கச்சி தானே, ஒரு தடவையாவது எனக்கு சாப்பாடு ஊட்டியிருப்பியா என்றாள் ரோஜா. இப்போ என்ன கெட்டு போச்சு, வாடி உனக்கு ஊட்டி விடுறேன் என்றாள் யமுனா. வேண்டாம், நீ உன் குழந்தைக்கு ஊட்டி விடு, நாங்கள் நீ என்ன பண்றேன்னு பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தோம், பார்த்துட்டோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நாங்கள் கிளம்புறோம் என்றாள் அவள். என்னடி ரோஜா வந்துட்டு உடனே கிளம்புறேன்னு சொல்றீங்க, சாப்பாடு செஞ்சிருக்கேன் சாப்பிட்டு கிளம்புங்க என்றாள் யமுனா சொல்ல, வேண்டாக்கா நீங்க சாப்பிடுங்க, நாங்க எங்க வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிறோம் என்றாள் ரோஜா.
தினமும் உங்க வீட்டில் தானே சாப்பிட்றீங்க, ரெண்டு பேரும் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்கே சாப்பிடுங்களே என் மனைவி கையில என்றான் வீரா. சரி சரி, இவ்வளவு கெஞ்சுறீங்க ரெண்டு பேரும், அதனால சாப்பிட்டு போறேன் என்றாள் கங்கா. ரொம்ப சந்தோஷம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சூடா உங்களுக்கு தோசை சுடுறேன் என்று அடுமனைக்குள் சென்றாள் யமுனா. அவளை தொடர்ந்து இருவரும் பின்னாடியே சென்றனர். அக்கா என்றாள் ரோஜா. என்னடி ரோஜா, உனக்கு முட்டை தோசை வேணுமா என்றாள் யமுனா. அடா அக்கா, உனக்கு எப்பவுமே சாப்பாடு மட்டும்தானா, வேற நினைப்பே இல்லையா என்றாள் ரோஜா. வேற எதை பத்தி பேசுற நீ என்றாள் யமுனா. அக்கா நீ சந்தோஷமா இருக்கியா என்றாள் ரோஜா. ஏண்டி எனக்கு என்னடி, அதான் பாக்குறீங்கல்ல, நான் சந்தோஷமா தான் இருக்கேன் என்றாள் யமுனா. ஏய் மக்கு, அவ எதை பத்தி கேக்குறா? ரோஜா நீ ஒரு நிமிஷம் அமைதியா இரு, நான் பேசுறேன் என்று கங்கா யமுனாவிடம் கேட்டாள். நீ சந்தோஷமா இருக்கியாடி? நைட்டு நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தீங்களா என்றாள் கங்கா. அக்கா என்னக்கா நீங்க போய் இப்படியெல்லாம் என்கிட்ட கேக்குறீங்க, எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு என்றாள் யமுனா. என்ன கூச்சமா இருக்கா? அப்ப நீ சந்தோஷமா தான் இருக்க இல்லடி என்றாள் அவள். போக்கா எனக்கு வெக்கமா இருக்கு என்றாள் யமுனா. ஏய் இதுல வெக்கப்படலாம் ஒன்றும் இல்லடி, நானும் உனக்கு ஒரு அம்மா மாதிரி தான். நீ சந்தோஷமா இருந்தா நாங்களும் சந்தோஷமா இருப்போம். பிடிக்கலைன்னு சொல்லி இந்த வீட்டுக்குள்ள வந்துட்ட. அவசர அவசரமா வாழ்க்கையில என்னென்னவோ நடந்து போச்சு. சரி, ஒருவேளை நீ உன் மனசு சரியில்லாம தான் நீ இங்க இருக்கியோன்னு பார்க்க தான் நாங்கள் காலையிலே வந்தோம். ஆனால் வந்து நாங்கள் பார்த்த காட்சி எங்களுக்கு தெரியப்படுத்திடுச்சு நீ சந்தோஷமா தான் இருக்கேன்னு. இருந்தாலும் உன் வாயால கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு எங்களுக்கு ஆசையா இருக்கும்ல, அதனால தான் கேட்டோம் என்றாள் கங்கா. அக்கா எப்போ அவர் என் மனசுக்குள்ள வந்தார்னு எனக்கே தெரியல. ஆனால் எனக்கு அவர் ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. நான் இனிமேல் சந்தோஷமா இருப்பேங்கிற நம்பிக்கையும் எனக்கு வந்துருச்சு. என்னக்கா மாமா உங்ககிட்ட சந்தோஷமா நடந்துக்கிறாரா என்றாள் யமுனா. அவருக்கு என்னடி குறைச்சல், அந்த வீட்டை விட்டு வெளியேறினதுக்கு அப்புறம் தான் என்கிட்ட சந்தோஷமாவே நடந்துக்கிறாரு, அதனால தான் நான் சந்தோஷமா இருக்கேன் என்றாள் கங்கா. அக்கா இது என்னோட பழைய வாழ்க்கை மாதிரி இல்லை, என்னைய தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு. என்னடா ஒரே நாளில் இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஒரு மணி நேரம் நம்ம ஒருத்தவங்க கூட பேசினாலே அவங்களோட நல்ல மனசு என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் இவர் கொஞ்ச நாளாவே என்கிட்ட அன்பா நடந்துக்கிறாரு. நான் தான் உங்ககிட்ட சொல்ல வெக்கப்பட்டுக்கு பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருந்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் நம்ம வீட்டிலே இருக்கும்போதே நல்லாதான்க்கா பேசிக்கிட்டோம் என்றாள் யமுனா. அடி பாவி, இந்த சந்தேகம் எங்களுக்கு இருந்துச்சு, ஆனால் நீ தான் மறுத்துட்ட. அப்போ நல்லா நடிக்க தெரியுது உனக்கு இல்லடி என்றாள் கங்கா. இல்லக்கா, இதில் நடிக்கணும் பொய் சொல்லணும்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு தர்ம சங்கடமாக இருந்துச்சு. எனக்கு என்ன இது முதல் வாழ்க்கையா?
எனக்கு என்ன சூழ்நிலையில் கல்யாணம் நடந்துச்சு, திடீர்னு எப்படி என் மனசு மாறுச்சுன்னு எனக்கே தெரியலை. அதை நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு புரியலை. அதனால தான்க்கா நான் சொல்லலை என்றாள் யமுனா. அடி அசட்டு தங்கச்சி, இதில் என்ன இருக்குடி வெக்கப்படவும் கூச்சப்படவும்? இது உன்னோட வாழ்க்கை, எங்களுக்கும் உன்னோட சந்தோஷம்தான் முக்கியம். அதுக்காகத்தானே நாங்கள் இவ்வளவு கஷ்டப்படுறோம். இப்போது நீ சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்கிறத கேட்கும்போது எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? இனிமே எப்போவும் நீ சந்தோஷமாக மட்டும்தான் இருப்ப என்றாள் கங்கா. இது போதுண்டி, இந்த சந்தோஷமே எங்களுக்கு போதும். வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கு, எங்களுக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாண்டி என்றாள் கங்கா. அக்கா, என்கிட்ட நீங்கள் சொல்கிற மாதிரி என் புருஷங்கிட்ட நீங்கள் பதில் சொல்ல முடியாது. ஏன் சாப்பிடாம போகிறாங்கன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்வேன்? இருங்க நான் செய்கிறேன், சாப்பிட்டு போகலாம் என்றாள் யமுனா. சரி சரி, நாங்கள் வெளியில் வீரா கூட பேசிகிட்டு இருக்கோம், நீ தோசையை சுடு என்றாள் கங்கா. என்ன நீ நீங்கள் சாப்பிடலையா, வெளியே வந்துட்டீங்க என்றான் வீரா. இருக்கட்டும் வீரா, நாங்கள் சாப்பிட்டு தான் போவோம். என் தங்கச்சி உங்ககிட்ட அன்பா நடந்துக்கிறாளா என்றாள் கங்கா. ஆமா நீ ரொம்ப ரொம்ப எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கணும் நான் எப்போவுமே நினச்சி பார்த்ததில்ல. நான் ஒரு அனாதை பையன், என் வாழ்க்கையை இப்படியே தனிமையிலேயே போயிடுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். நான் எப்படி இருந்தேன், இப்போ நான் எப்படி இருக்கேன், என்னாலேயே என்னோட மாற்றத்தை நம்ப முடியலை. இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு புரியவே இல்லை. இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் யமுனாவை கண்கலங்காமல் சந்தோஷமாக வச்சுப்பேன். அவளை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை என்றான் வீரா. யமுனாவின் வாழ்க்கை வீராவால் பிரகாசமாகிவிட்டது. காவ்யாவின் வாழ்க்கையில் விளக்கேற்ற வருவானா மனோஜ்? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.